முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. நீ வெற்றி பெற்று விட்டாய். உன்னுடைய துணையின் மனதில் இடம் பிடித்து விட்டாய் தங்கமே. உன் மனதிற்கு அமைதி தேவை. அமைதியை தேடி பயணிக்கும் அதே தருணத்தில் அதை தர முடியாத அளவிற்கு வேலை பளு உன்னை சூழ்ந்து உள்ளது. நிறைய திட்டங்களை ஒரே நேரத்தில் மனதில் போட்டு குழம்பியதால் உன்னுடைய மனம் இப்பொழுது குழப்பத்தில் உள்ளது தங்கமே. சரி செய்ய எல்லாவற்றையும் மனதில் போட்டு குழப்பாமல் ஒவ்வொன்றாக முடிப்பதற்கு முடிவு எடு. அது முடிந்த பின் மற்றொன்றை தொடங்கு. இப்போது வாழ்க்கை மெதுவாக பயணித்தாலும் அமைதியான பயணமாய் இருக்க வேண்டும். மனம் நிற்காமல் பறந்து கொண்டே இருக்கிறது என்று அதன் வேகத்தில் உன்னால் செயல்பட முடியாது. இன்றைய நாள் சரியில்லை என்பதற்காகவே ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நீ வெறுத்துவிடக் கூடாது தங்கமே. நீ எதிர்பார்த்தது அடுத்த வாரமோ அல்லது அடுத்த மாசமோ கிடைத்துவிட்டால் அனைத்தும் தலைகீழாகவே மாறிவிடும். காலத்தின் சூழ்நிலையை உன்னால் புரிந்து கொள்ளவே முடியாது. நீ பொறுமையாக இருந்தால் அந்த காலம் உனக்கு சிறப்பானதை அமைத்து தரும். கிடைக்கவில்லை என்று ஏங்கி மனதால் சுடும் வார்த்தைகளை நீ பேசினால் அது தாமதமாகும் என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையான நீ பொறுமையாக இவ்வளவு நாட்கள் இருந்ததால் உன்னுடைய துணையின் மனதில் நீ இடம் பிடித்து விட்டாய் தங்கமே. அவருடைய மனதில் இடம் பிடித்த உன்னை இனி உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்று கூறி உன்னுடைய துணை உன்னை அழைத்து செல்ல வரப்போகின்றார். அவர் வரும்பொழுது அவரை மனதார ஏற்றுக்கொள். அதில் உன்னை யார் என்று எடுத்து காட்டு தங்கமே. தலைவணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்தி போ. உன்னை தேடி அனைத்தும் தானாகவே முன்வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு. மற்றதை அனைத்தையும் உன் முருகனப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி செல்லும் தைரியம் உனக்குள் வந்துவிட்டது. ஒளியின் சக்தி இருளை விளக்கும் காலம் ஆரம்பமாகிவிட்டது. இந்த காலகட்டத்தில் ஏற்றும் தீபம் தீய சக்திகளை வீட்டில் இருந்து விரட்டி நல்ல சக்திகளை நிரப்பும்.
வாழ்க்கையில் சூழ்ந்த இருள் விலகி ஒளியானது நிறைவேறும். இப்பொழுது உன்னுடைய துணையின் மனதில் இடம் பிடித்து விட்டாய். நீயும் அவரும் கூடிய விரைவில் இணைந்து வாழப்போகின்றீர்கள். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.